ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தொன்பது. தொகுதி எட்டு. தியானம். பாடல் ஐநூற்று தொன்னூற்றைந்து. முக்கோண மூடர வாயுவை மூலத்தே சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வலம் இடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயிர்நிலை வானவர் கோனே. பொருள்: மனிதர்களிடம் உள்ள சத்துவ, ராஜச, தாமச ஆகிய மூன்று குணங்களால் அலைபாயும் மனதை அடக்கி மூச்சுக்காற்றால் அந்த குணங்களின் பாதிப்பு நீங்குமாறு செய்ய வேண்டும். அதற்கு மூலாதாரத்தை மேலே உயர்த்தி மூச்சினைச் செலுத்தி பின் மூலத்தை மூடியதும் அந்த இடத்தில் காற்றை நிலைபெறச் செய்ய வேண்டும். இடது மற்றும் வலது நாசி வழியாக ஓடும் காற்றை முறைப்படுத்தி சுழுமுனை நாடியில் செலுத்தி பிடிக்க வேண்டும். வலது நாசி மற்றும் இடது நாசி வழியாகச் சுவாசிக்கும் கால அளவை கணக்கிட்டு சீராக தியான பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி முறைப்படி வாசி யோகம் செய்பவர்களின் உயிரின் நிலையை வானவர் தலைவன் எனும் நிலைக்கு உயர்த்தும். Meaning: The mind, which is restless due to the three qualities of sattva, rajas, and tamas present in human beings, must be controlled, and the influence of these qualities must be removed through breath control. To achieve this, the breath must be drawn upwards from the root chakra, and then, after closing the root chakra, the breath must be held there. The breath flowing through the left and right nostrils must be regulated and directed into the Sushumna Nadi. The duration of breathing through the right and left nostrils must be calculated, and the meditation practice must be performed systematically. For those who practice this breath control yoga methodically, the Devin of the universe elevates their life force to a divine state. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.